எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
கட்சியின் மீது இந்த உண்மையான நம்பிக்கை அம்மாவுக்கு எப்படி வந்தது?
தொண்ணூத்தி ஆறுல அவங்க தோத்து போனப்ப, அந்த உள்ளாட்சி தேர்தல் எல்லாம் கடுமையாக தோத்து போனப்ப அவங்களே கேட்டேன், ஏடிஎம்கே இனிமே எதுவும் தேரும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு. ஏன் உங்களுக்கு அதுல என்ன சந்தேகம்? கடைசி கிராமம் வரலையும் எங்க கட்சிக்காரங்க இருக்காங்க, எங்க கிளை இருக்குது, எங்க தொண்டன் நினைச்சான்னா எங்க கட்சி எழுந்து எழுந்து வரும் அப்படின்னாங்க. கடைசி வில்லேஜ் வரலையும், கடைசி கடைசி சிற்றூர்லையும், கடைசி அஹ், வீதியிலையும் வீட்டிலும் அஇஅதிமுக என்ற கட்சி ஏதாவது ஒரு வடிவத்தில் இருக்குது. அதிமுகவுடைய வாழ்வு என்பது it's in you to fight. If you decide to fight, you fight and win.
எனவேதான் அதிமுகவை எந்த கொம்பனாலும் அழிக்கவும் முடியாது, அபகரிக்கவும் முடியாது. அதிமுக ஒரு பீனிக்ஸ் பறவை, ஒரு பெகாசஸ் குதிரை.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.